வந்து அந்த புல்லட் ரெண்டுமே இன்ஸ்பெக்டர் மேலே படலை, ரெண்டுமே வந்து அவரோட வண்டியில் பட்டுருச்சு. ஒன்று வந்து சைடு விண்ட்ஷீல்ட்லையும் இன்னொன்று வந்து மிடில் இந்த டோர்லேயும் புல்லட் ஹிட் ஆயிடுச்சு. அவர் இன்ஸ்பெக்டர் தப்பிச்சு ஓடுறாரு. இந்த பக்கம் வேளச்சேரி இன்ஸ்பெக்டர் நின்றுருந்தவர் தற்பாதுகாப்புக்காக வேறு வழி இல்லாமல் ரெண்டு ரவுண்ட் ஃபயர் பண்ணுறாரு. அப்புறம் அவர் அங்கேயே கீழே மயங்கி விழுறப்போ அப்புறம் ஆம்புலன்ஸ் வர வச்சு இவரை கொண்டு வந்து அட்மிட் பண்ண ட்ரை பண்ணுறோம். ப்ராட் டெட் சொல்கிறாங்க. இது வந்து இந்த கேஸோட பேக்ரவுண்டு. இவருக்கு வந்து இவரோட நொட்டோரியஸ் எவ்வளோ, எந்த அளவுக்கு இவர் ரொம்ப நொட்டோரியஸ் அப்படின்னா, மொத்தம் இவருக்கு வந்து ஆறு கொலை கேஸ் உட்பட மொத்தம் முப்பத்தொம்போது கேஸ் இருக்குது இவர் மேலே. இது இல்லாமல் லேட்டஸ்ட்டாக இவர் வந்து ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ப்ரொக்ளைம்டு அஃபண்டராக மேஜிஸ்ட்ரேட் அவரை டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து எந்த வாரண்ட்டுக்கோ எதுக்கும் வந்து கோர்ட்டில் ஆஜராகிறதுல இவர் மேலே அரௌண்டு பத்து வாரண்ட்டு பெண்டிங் இருக்குது. இது வரைக்குமே தலைமறைவாகவே இருந்துகிட்டு வராரு இவர்.
நம்ம இன்ஸ்பெக்டர் எத்தனை ரவுண்ட் சுட்டார் சார்? நம்ம இன்ஸ்பெக்டர் ரெண்டு ரவுண்ட் எல்லாம் மாட்டின பிறகு
ரெண்டு ரவுண்டு இனிமேல் தான் தெரிய வருங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு ப்ராசஸ் போயிட்டுருக்கு. போஸ்ட்மார்ட்டம் முடித்தோடனே அது தெரியும் எந்த இடத்துல பாஞ்சு.
சார், இவர் இவருக்கும் armstrong மர்டருக்கும் என்ன இது இருக்கு சார்?
எங்களோட விசாரணையில் இது வரைக்கும் இவருக்கும் அந்த கேஸுக்கும் armstrong கேஸுக்கும் சம்பந்தம் இருக்கிறதா தெரியலைங்க.
சார் இவரை
நம்ம தேடினது இவர் வேளச்சேரி கேஸுக்கு மட்டும்தான். அதில் பிடிச்சிட்டு வந்து தான் இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் மாதிரி ஆயிடுச்சு.
இப்போ பிடிச்சது armstrong கொலை கேஸ் தனிப்படை போலீஸ் பிடிச்சாங்களா இல்லை வேளச்சேரி தனிப்படை போலீஸ் பிடிச்சாங்களா சார்? ஆந்திராவில் பிடிச்சது
இல்லைங்க, ஆந்திராவில் பிடிச்சது அந்த டீம் வேற கேஸ்க்காக அவங்க போயிட்டு இருக்காங்க ஆந்திராவில்.
ஓகே,
நமக்கு இங்கேருந்து இன்ஸ்பெக்டர் உடனே ரஷ் பண்ண முடியாதுன்றதால இன்ஃபர்மேஷன் மட்டும் பாஸ் பண்ணி செக் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். பண்ணுறப்ப அவர் அங்கே ப்ரெசென்ட்ல இருந்துடுறாரு. அப்படி தான் அந்த டீம் பிடிச்சாங்க.
சார் இப்போ
இவர் வந்து துப்பாக்கி காட்டி மிரட்டி ஒருத்தரை வந்து பணம் பறிச்சுட்டு போயிட்டதான ஒரு கேஸ்.
எவ்வளோ சார்?
எவ்வளவு பணம் சார்?
மற்ற டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு நோட்டில் கொடுத்துட்றேன் நான். ரொம்ப
சார் இந்த armstrong கொலை நடந்ததுக்கப்புறம் ரவுடிகளெல்லாம் ரொம்ப தீவிரமாக தேடிட்டு இருந்தாங்க. அந்த சூழல்லையும் இவர் இங்கே வந்து வேளச்சேரியில் வந்து இது மாதிரி எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணுறாரா? இது ஜூலை மாதம் நடந்தது armstrong கொலை. அதுக்கப்புறம் ரவுடிகள்லாம் தீவிரமாக தேடிட்டு இருந்தாங்க. இவர் ரொம்ப முக்கியமான ஒரு ரவுடி. இவர் இவர் ரொம்ப இந்த கண்காணிப்பை மீறி இவர் உள்ளார வந்திருக்காரா? ஆகஸ்ட் மாதம் நடந்த சம்பவம்
இல்லை வந்திருக்காரே கம்ப்ளைண்ட் அப்படி தான் சொல்கிறேன். இவர் வந்து இங்கே அஃபென்ஸ் பண்ணிட்டு போயிட்டப்போ அப்பயே எஃப்ஐஆர் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் இவர் கண்டினியூவாக ட்ராக் பண்ணுறோம். யூஸ்வலாக ஒரு கேஸ் இந்த மாதிரி துப்பாக்கி காட்டின கேஸ் எல்லாமே ரொம்ப சீரியஸாக ஃபாலோ பண்ணுவோம் சிட்டியில். அப்படி பண்ணுறப்போ இவர் வந்து கண்டினியூஸ் இந்த ஒரு ஒன்றரை மாதமாக இவரையும் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். எந்த கேஸ்க்கும் இவர் ஆஜராகிறதில்ல, வாரண்ட் பெண்டிங்கு, ப்ரொக்ளைம்ட் அஃபண்டராகவும் பண்ணிட்டாங்க. இப்படிலாம் இருக்கப்போ இந்த தகவலை ஷேர் பண்ணுறப்போ அந்த டீம் பிக்கப் பண்ணுறாங்க.
ஆற்காடு சுரேஷோடைய நெருங்கிய நண்பர் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் armstrong கேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டீம்லாம் வந்து இவர் அதில் இன்வால்வ்ன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ரெண்டு மாசமா தீவிரமா தேடிட்டு வரதாகவும் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லைன்னு
இல்லைங்க, எங்களோட இன்வெஸ்டிகேஷன் பொறுத்த வரைக்கும் இவருக்கும் armstrong கேஸுக்கும் சம்மந்தம் இருக்கிறதா எனக்கு தெரியல.
அவங்க
இல்லை உங்கள் கேஸில் மட்டும், உங்கள் கேஸில் சொல்கிறீங்களா இல்லை பொதுவாகவே சொல்கிறீங்களா சார்?
பொதுவாகவே தான் இவருக்கு அதில் இருக்கிறதா எங்களோட இன்வெஸ்டிகேஷன்ல தெரியல. நாங்கள் விசாரித்த வரைக்கும் சொல்கிறேன். நம்மளோட மெயின் ஃபோக்கஸ் வேளச்சேரி கேஸுக்கு தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம்.
நேத்தே அவங்களுடைய மனைவி ஒரு வீடியோ ஒன்று பதிவு பண்றாங்க. போகும்போதே காவல்துறை வந்து சொல்லிட்டா மாதிரி என்கவுண்டர் பண்ண போறோம், திட்டமிட்டு தான் அவங்க பிடிச்சிட்டு போறாங்க அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று பதிவு பண்ணியிருந்தாங்க. ரெண்டாவது வந்து அவர் எப்படியாவது இது பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை அவங்க வச்சிருந்தாங்க. இது அது அந்த மாதிரி ஒரு தகவல் இருக்குங்களா?
இப்போங்க இது இது ஒரு ட்ரெண்ட் ஆகிட்ட மாதிரி எனக்கு தெரியுது. யார் போய் பிடிச்சாலும் என்னை என்கவுண்டர் பண்ண போகிறாங்கன்னு ஒரு வீடியோ உங்கள் ஃபேமிலியை விட்டு அது மாதிரி போட வைக்கிறாங்க.
சார் என்கவுண்டரே ட்ரெண்ட்
பட் இது வந்து பியூர் அண்ட்
இல்ல, அது திரும்ப
ஆகிடுச்சா
பியூர்
இல்ல, அதே மாதிரி தான் நடந்திருக்கு சார்.
ஆயிடுச்சுல்ல சார்,
இப்போ இப்போ அதே மாதிரி தான் நடந்திருக்கு.
இல்லைங்க. இப்போ பியூர் அண்ட் பியூர் இது வந்து செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக அந்த அந்த மொமெண்ட்ல என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வேற வேற வழி இல்லாமல் அவர் ஃபர்ஸ்ட் அவர் ரெண்டு ரவுண்ட் ஃபயர் பண்ணிடுறாரு.
அது நடந்துச்சுல்ல சார்.
அதுக்கப்புறம் தான் நம்ம இது பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு.
சார், இப்போ துப்பாக்கி இவருக்கு எப்படி சார் வந்துச்சு?
இல்ல சார், கோ கோ
துப்பாக்கி எங்கே வாங்கியிருந்தார் சார்? ஏற்கனவே வந்து காக்காதோ பாலாஜிட்டையும் துப்பாக்கி இருக்குது சார்.
அதெல்லாம் இனிமே தான் விசாரிக்கணுங்க.
அப்போ சென்னையில் அந்த துப்பாக்கி கலாச்சாரம் இன்னும் இருக்கா சார்? ரவுடிகள்கிட்ட அந்த துப்பாக்கி,
அந்த மாதிரி இல்லைங்க, இவங்க வெளியிலேருந்து எங்கேயாவது வாங்கிட்டு வராங்களா இல்லை வந்து எப்படி இவங்க ப்ரொக்யூர் பண்ணுறாங்கன்றது இப்போ விசாரிச்சு தான் தெரிய வரணுங்க.
ஏன்னா பாலாஜிட்டையும் துப்பாக்கி இருக்குது சார். இப்போ சீசிங் ராஜாட்டையும் துப்பாக்கி இருக்குது சார். அப்போ கள்ள துப்பாக்கிங்கிற கலாச்சாரம் இன்னும் சென்னையில்
அந்த மாதிரி இருக்காதுங்க. ஏதாவது ஒன்று ரெண்டு இவங்க இந்த மாதிரி நொட்டோரியஸ் பீப்புள் தான் ஹேண்டில் பண்ணுறாங்க துப்பாக்கி பொறுத்த வரைக்கும். எல்லாரும் ரேண்டமாக அப்படிலாம் யூஸ் பண்ணுறது இல்லை.
அவங்களுக்கு எங்கே கிடைக்குது?
சார் துப்பாக்கி எங்கே சார் மறைச்சு வச்சிருக்காரு?
அவங்களுக்கு எங்கே கிடைக்குது?
ஏதாவது புதைச்சி வச்சிருக்காரு? ஒரு மாசமா இங்கே எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு
அவங்களுக்கு எங்கே கிடைக்குது? அவங்க எப்படி அதை பதுக்கி வச்சோன்னா ரெண்டு மாதம் எப்படி அங்கே இருக்கும்
அதெல்லாம் ஃபர்தராக விசாரிச்சா தான் தெரிய வருங்க. இவரோட மற்ற டேட்டாலாம் அனலைஸ் பண்ணி இதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணால் தான் தெரிய வருங்க. இவரோட மூவ்மெண்ட் அனலைஸ் பண்ணி அப்படி தான் தெரிய வரும்.
சார்? இப்போ கடந்த ரெண்டரை மாசத்துல சென்னையில் மட்டும் மூணு ரவுடிங்க என்கவுண்டர் பண்ணப்பட்டிருக்காங்க. ரவுடிங்களை கட்டுப்படுத்த என்கவுண்டர் மட்டும் தான் சரியான தீர்வா சார்?
அந்த மாதிரி சொல்ல முடியாதுங்க. சுச்சுவேஷன் அந்த மாதிரி ஒரு ஒருத்தர் லைஃப் த்ரெட் இன்ஸ்பெக்டருக்கு மேலே ஃபயர் பண்ணுறப்போ அதை அதை ரிட்டாலியேட் பண்ணுறது தவிர வேறு வழி இல்லைங்களா. அந்த செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக தான் இவருமே ஃபயர் பண்ணுறாரு. நம்மளோட நோக்கம் அவரை பிடிச்சிட்டு வந்து சட்டப்படி நிறுத்தி அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணுன்றதான் நம்மளோட நோக்கங்க. இது வந்து சில சம்பவங்கள் இந்த மாதிரி நடந்துருது. வேற அது
சார், ராஜம்பேட்டையில பிடிக்கும் போது என்னெல்லாம் சீஸ் பண்ணோம் அவருக்கு?
சார்
யாருங்க
ராஜம்பேட்டில் ஆந்திரால இவர் செக்யூர் பண்ணும்போது அஹ், என்னென்ன சீஸ் பண்ணிருக்காங்க?
அந்த அதெல்லாம் வந்து இன்வெஸ்டிகேஷனில் ஃபர்தராக தான் பண்ணுவாங்க.
ஏதாவது?
சார் ஏற்கனவே நேற்று வந்து சார் நேற்று கோவையில் வந்து ரவுடி காலில் சுட்டு தான் பிடிச்சிருக்கிறாங்க.
ஓப்பனாக இதை சொல்ல வேணாம்.
அப்படி இருக்கும்போது நீங்க அந்த என்கவுண்டர்னு ஒரு விஷயத்தை தடுத்ததுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்திருக்கும்ல சார்? அந்த அந்த இடத்துல அந்த இடத்துல என்கவுண்டருக்கான விஷயங்கள் வர்றதுக்கு என்ன காரணம்? அதுல அவரை காலில் கூட சுட்டு பிடிச்சிருக்கலாம்ல சார்?
புரியல எனக்கு. ஃபுல் இருட்டுங்க அந்த இடம், லைட்டிங்கே கிடையாது, பொதாரு. இவன் உள்ளே போய் உள்ளேருந்து ரெண்டு ரவுண்ட் வரப்போ ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு இன்ஸ்பெக்டர் ரிட்டாலியேட் பண்ணி தான் ஆகணும். அந்த மாதிரி தான் சொல்ல நம்ம
இல்லை, எப்படி இருந்தாலும் நம்ம ஹேண்ட் கப் போட்டு அந்த இடத்துக்கு போ- அப்படிதான் போயிருப்போம்ல சார். எப்படியோ ஒரு ஹேண்ட் கப் போட்டிருப்போம். ஒரு எவ்வளோ பேர் ரவுடி அவன், நம்ம அவ்வளோ ஒரு ஃப்ரீயாக இது பண்ணியிருக்க மாட்டோம்.
ஏற்கனவே இது மாதிரி இருந்திருக்கு சார். திருவேங்கடமும் இதே மாதிரி வந்து ஆயுதத்தை எடுக்கும்போது எடுக்க போகும்போது நம்ம ஹேண்ட் கேப் போடாமல் எப்படி கூட்டு போனோம் சார்?
வெப்பன்ஸ் எடுக்க போகும்போது போலீஸ்க்கு இவ்வளோ
அது அது நம்ம அதெல்லாம்
இல்லைங்க. சரி, ரெண்டு இன்ஸ்பெக்டர் நான் மொத்தம் அஞ்சு ஆறு அஞ்சு பேர் இருந்திருக்காங்க இதில் போய் எடுக்க அலோ ஜஸ்ட்டு நீங்கள் எஸ்ஓசின்னு யாரும் பார்க்கல. இது ஃபாரன்சிக் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு. அதை பார்த்த பிறகுனா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும்.
சார்? துப்பாக்கி எங்கே வச்சிருந்தாரு மட்டும் சொல்லுங்க சார். ஏதாவது புதரில் வச்சிருந்தாரா? இல்லை
புதாரில் இப்போ புதைச்சி வச்ச மாதிரி வச்சுருந்தாருங்க.
ஒரு மாசமா அவர் இந்த லாஸ்ட் மந்த் இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் அங்கேயே மூமெண்ட் பண்ணிருந்தாரு
அது அது அவரோட மூவ்மெண்ட் நம்ம சொல்ல முடியல இல்லையா? நடுவில் வந்து ப வந்துட்டு போயிருக்கலாம். அதை பற்றி ஐடியா இல்லை. நம்ம ஃபர்தராக இன்வெஸ்டிகேஷன்லாம் தெரிய வரும். ப்ரிலிமினரியாக இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் இவ்வளோதான் டீட்டெயில்ஸு.
இல்ல சார்,
ஃபர்தராக ப்ரெஸ் நோட் வரும், நான் கொடுக்க சொல்கிறேன்.
சார்? உங்க
இல்ல எவ்வளவு நாள் அங்க
புதைச்சிருந்த
லிமிட்ல சார்
துப்பாக்கி அங்க வச்சிருக்காரு சார் பதுக்கி?
துப்பாக்கியில தோட்டாவும் இருந்துச்சா சார்? தோட்டா ஏற்கனவே இது பண்ணி வச்சிருந்தாரா சார்? தோட்டம் தனியாக இருந்தது அந்த டைம்.
எடுத்து போடலாம் இல்லைங்க, அப்படியே தான் இருந்தது.
இல்ல, அவர் தலைமறைவானதுல இருந்து அங்கேயே துப்பாக்கி அங்கேயே தான் இருக்கா சார்? எப்படி சார்?
நடுவில் அவர் வந்துட்டு போனாரா இல்லை வந்து வேற யாரையும் வச்சு ஹேண்டில் பண்ணாரா என்ன ஸ்டோரி நமக்கு தெரியல. பட் விசாரிச்ச அப்புறம் தான் தெரியும். ப்ரிலிமினரியாக உங்களுக்கு ஒரு ஆம்பிகியூட்டி இருக்கக்கூடாது. ஓ எதை என்ன காங்கிரீட்டாக நம்ம சைட்லேருந்து சொல்ல வேண்டியதை சொல்லிட்டா நீங்கள் அதை அதை வந்து சொல்லுவீங்கன்றதுனால
சார், இவன் சீசிங் ராஜா யாரோட டீம் சார்? எந்த நெட்வொர்க்ல இருந்து?
இவர் செப்பரேட்டான ஆள் தாங்க, டீம் அந்த மாதிரி தெரியல எனக்கு. ஃபர்தராக விசாரிச்சுட்டு உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன்.
Sir, C D மணி உங்கள் லிமிட்ல இருந்தது சார், நீலாங்கரையில் அரெஸ்ட்.
நேற்று அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்களா சிடி மணி
அது என்ன கேஸ் சார்?
சார்? நேற்று சிடி மணி சேலத்தில் வச்சு கைது பண்ணீங்களா சார்?
சிடி மணி அரெஸ்ட், அது என்ன கேஸ் போட்டிருக்கீங்க?
அது என்ன கேஸ்ல என்ன காரணம்?
அதாங்க see, இந்த விசாரணை இப்போது ஃபுல்லாக இந்த போஸ்ட்மார்ட்டமோ அடுத்தது வந்து மேஜிஸ்ட்ரேட் என்கொயரி இருக்குது இந்த கேஸில், இது எல்லாமே போயிட்டுருக்கு. முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபர்தர் அப்டேட் கொடுக்கும், ரெடி பண்ணிட்டு
எஃப் எஃப்ஐஆர் போட்டிருக்கோமா சார்? இதுக்கு என்கவுண்டர் சிடி மணி அரெஸ்ட்
சிடி மணி சிடி மணி அரெஸ்ட் என்ன கேஸ்?
சிடி மணி.
அது செப்பரேட்டாக கொடுக்க சொல்கிறேங்க. நான் இதில் போட்டு மிக்ஸ் பண்ண வேணாம்,
அரெஸ்ட் ஆயிருக்காரா சார்? அரெஸ்ட் ஆயிருக்காரா?
டீட்டெயில்ஸ் கொடுக்க சொல்கிறேன் நான்.
ரிமாண்ட் போதும்னு சொன்னாங்க சார், அதான் சரி கேட்கல. இப்போ ரிமாண்ட் போதும், ரிமாண்ட் போதும்.
ரிமாண்ட் இல்லைங்க ஆயிடுச்சு, அது தனியாக ப்ரெஸ் நோட் கொடுக்க சொல்கிறேன்.
சார், என்கவுண்டர் நடந்தாலும் tambaram கமிஷனரேட்டும் வருது. நியரஸ்ட்டாக எவ்வளோ தூரம் இருக்கும் சார் என்கவுண்டர் நடந்த இடம்?
எதுன்னு புரியல
tambaram tambaram கமிஷனரேட் பார்டராக இருக்குது.
இல்லைங்க. மற்ற கேள்விக்கெல்லாம் நம்ம பொறுமையாக டீட்டெயில் பண்ணுவோம். இப்போ மற்ற வேலை இருக்குது நமக்கு இன்வெஸ்டிகேஷனில், மற்ற எல்லாமே இருக்குது, ஃபாலோ பண்ணுறோம்.
இல்லை சார், இது மேஜிஸ்ட்ரேட் எப்படி சார் அவங்க வருவாங்களா, இல்லை சோழிங்கநல்லூர் வருவாங்களா, இல்லாட்டினா வந்து
ஆமாம், சோழிங்கநல்லூர் மேட்ச்.
போனீங்க.
சோழிங்கநல்லூர்?
ரைட், தேங்க்யூங்க.
விசாரணை.